என்னடா நம்ம வேணான்னு சொல்லியும் நம்ம தான் வேணும்னு ஒருத்தன் சொல்றானே, யாரா அவன், அவனை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசை. சரி கூப்பிடுவோம்னு சொல்லிட்டு வந்தா தினுசா ஒரு கேரக்டர் வருது. இந்த சட்டெல்லாம் வந்து போட்டுட்டு
அந்த பட்டன் கூட.
இது வரைக்கும் இந்த லூசா ரெண்டு கையும் இந்த மாதிரி வந்து அவுத்து விட்டுட்டு ஒரு இப்படி இந்த மாதிரி வந்து வந்து நிக்கிறான். அதுதான் ஓகே சொன்ன வந்து கீர்த்தி சொல்லிட்டு ஷேக் ஹேண்ட் வேற சொல்லிட்டு உக்காந்தாரு. உட்காந்து நான் வந்து கேட்கிறேன், ஏன் ஒய் மீ அப்படின்னு கேட்டோடனே, இல்ல ப்ரோ நான் வந்து லவ் டுடே படம் பார்த்தேன், பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் உங்க நான் ஒரு கதை வச்சிருந்தேன், அது நீங்க பண்ணா நல்லா இருக்கும், நான் படம் பார்த்துட்டு வர உங்களுக்கு ஏத்த மாதிரிலாம் வந்து மாத்தினேன் அப்படின்னு. எனக்கு ஏத்த மாதிரி மாத்துனீங்களா? இதை நம்பலாமா நம்ப கூடாதா? இவனை பார்த்தா நம்புற மாதிரி இல்ல, ஆனா கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, நம்பி ஏமாந்தா அப்புறமா சோகமா இருக்கும், சரி நம்புனா இப்ப சந்தோஷமா இருக்கும், நம்பி தொலைவோம் அப்படின்னு சொல்லி கதையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சேன். அப்போ கதை சொல்ல ஆரம்பிச்சாரு. Scene by scene, dialogue by dialogue நிறுத்திட்டாரு. நான் வந்து சிரிச்சிட்டேங்க உண்மையா. ஆஹ் இந்த கதை நரேஷன் முடிச்சிட்ட பிறகு ஆனா எனக்கு ஒரு சின்ன டவுட், அதேதான் லவ் ஸ்டோரி, ஆஹ் இப்போ திரும்ப ரெண்டு படத்துக்கு இது பண்ணிட்டு பண்ணணுமா அப்படின்னு மனசுல ஓடிட்டே இருந்துச்சு. இல்லைங்க அப்புறம் பண்ணலாம், உங்களுக்கு திரும்ப நான் எதாவது பண்ற டைம்ல நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். சரி அவ்வளவுதான் முடிச்சிட்டோம், இவரை பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். விட்டுட்டு அடுத்த நாள் ப்ரொடியூசரை கூப்பிட்டு வந்தாருங்க. ப்ரொடியூசரை கூப்பிட்டு வந்து திரும்ப வந்து இல்ல நீங்க நினைக்கிற மாதிரி இது லவ் ஸ்டோரி மட்டும் இல்ல அப்படின்னு வந்து என்கிட்ட சொ- எனக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. எனக்கு அப்போ அவ்வளவா புரியல, இது வந்து ஃபேமிலி என்டர்டெய்னர் அது இதுன்னு சொல்றாங்க. பட் எனக்கு இருந்த குழப்பம் இருந்துகிட்டே இருந்துச்சு. இது இல்ல சார் நம்ம அப்புறம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஒரு நாலஞ்சு ஆறு மாசம் அப்படியே போச்சு. ஆனா மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு கதை. இந்த ஷூட்டிங் போயிட்டு வந்தாலும் வந்து சில நேரத்துல கனவுல எல்லாம் வரும் சில டைலாக்ஸ். திடீர்னு ஒரு நாள் எழுந்திருச்சேன். எழுந்திரிச்சுட்டு ரமேஷ் என்னோட ஆஹ் என்னோட ஆளினால் அவர்கிட்ட வந்து சொன்னேன், ஆஹ் அவர் டைரக்டர் என்ன பண்றாருன்னு கேளுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தேன். அப்போ சொன்னாங்க, ப்ரோ அவர் வந்து வேற ஒருத்தர்கிட்ட சொல்லி ஓகே பண்ணிட்டாரா, இருந்தாலும் உங்களை மீட் பண்ணணும்னு கேக்குறாரு. ம் சரி வர சொல்லுங்க சொல்லிட்டு வந்தாரு.